தேசிய நெடுஞ்சாலை கழகம் மூலமா ஒரு வாகனம் ஒரு FasTag அப்படின்ற முறை செயல்படுத்தப்பட்டிருக்கு. இது நடைமுறைக்கு வந்த நிலைமையில இதுல முறைகேடுகள் தடுக்கப்படும் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இந்த முறை வந்ததுக்கு அப்புறமா பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சமீபத்தில் சோசியல் மீடியால ஒருத்தவர் ஒரு விஷயத்தை புகாரா சொல்லியிருந்தாரு. அதாவது தான் வாகனத்தை எடுத்துட்டு போகாத பகுதிகளில் தான் போனதா டோல்கேட் கட்டணம் வசூலிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு புகார் வச்சிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வீட்டில் இருக்கும்போது என்னுடைய ஃபாஸ்டேக்ல எப்படி பணம் எடுக்கப்படுது, இந்த மாசம் அந்த வழியில கூட நான் பயணிக்கல, என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் மட்டுமில்ல, கடந்த சில மாசங்களா பல பேர் இதே கேள்விதான் கேட்டிருக்காங்க. ஏற்கனவே ஒரு வாகனத்துக்கு இனிமே ஒரு FasTag மட்டுமே செல்லுபடியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி ஒரே ஃபாஸ்டேகை ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள்ல பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இப்படி பயன்படுத்தப்படுற பழைய ஃபாஸ்டேக்ஸ்லாம் செயலிழக்க செய்யப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. அப்படி இருக்க இந்த முறைகேடு எப்படி சாத்தியம் அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இது போக சீக்கிரமாவே இந்தியாவில் இருக்கிற தேசிய நெடுஞ்சாலைகள்ல செயற்கைக்கோள் அடிப்படையிலான toll கட்டண முறைகள் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. toll கட்டண முறைகேடுகளை தவிர்க்கிறது, பொய்யான toll கட்டண முறையை தடுக்கிறதுக்காக இந்த முறை கொண்டு வரப்பட்டிருக்கு. நாடு முழுக்க இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சீக்கிரமாவே இந்த முறையை அறிமுகப்படுத்தும் அப்படின்னு சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்கரி சொல்லியிருக்காரு. சீக்கிரமாவே தேசிய நெடுஞ்சாலைகள்ல செயற்கைக்கோள் அடிப்படையிலான கட்டண முறையை NHAI அறிமுகப்படுத்தும் அப்படின்னு நிதின் கட்கரி சொல்லியிருந்தாரு. சமீபத்தில் சுங்கச்சாவடிகள்ல காத்திருப்பு காலத்தை குறைக்கிறது மற்றும் துறைமுகங்கள்ல ஏற்றுமதி இறக்குமதி நேரத்தை எளிதாக்குவது மாதிரியான குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் பத்தி இந்தியா உலக வங்கி கிட்ட பல விவரங்களை சொல்லியிருந்தாங்க. FasTag செயல்படுத்தப்பட்டதன் மூலமா சுங்கச்சாவடிகள்ல சராசரி காத்திருப்பு நேரம் நல்லாவே குறைஞ்சிருக்கு. இப்போ காத்திருப்பு நேரம் வெறும் 47 வினாடிகளா குறைஞ்சிருக்கு. இது முந்தைய 714 வினாடி காத்திருப்புல இருந்து கணிசமான முன்னேற்றம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லிட்டாங்க. உலக வங்கி பிரதிநிதிகளுடனான சமீபத்திய கலந்துரையாடல்ல மத்திய அரசாங்கம் நாட்டுடைய உட்கட்டமைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கான அதோடைய திட்டங்களை குறிப்பிட்டிருந்தாங்க. நவம்பர் இறுதி வரைக்கும் இந்த நிதியாண்டின் முதல் 9 மாதங்கள்ல தேசிய நெடுஞ்சாலைகளுடைய கட்டுமானம் மற்றும் விரிவாக்கம் புதிய உச்சத்தை அடைஞ்சிருக்கு. மேலும் இந்தியாவில் தேசிய நெடுஞ்சாலைகள்ல மக்கள் போகிற சராசரி வேகத்தை உயர்த்த மத்திய அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. வாகனங்களுக்கான வேக வரம்பு கடைசியா ஏப்ரல் 2018 புதுப்பிக்கப்பட்டுச்சு. இப்போ நெடுஞ்சாலைகள்ல அதிகபட்சமா 100 கிலோமீட்டர் வேகத்திலையும் எக்ஸ்பிரஸ் வேல மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்திலையும் கார்ஸ் ஓட்ட அனுமதிக்கப்படுது. நகர்ப்புற சாலைகள்ல அதிகபட்ச வேகம் மணிக்கு 70 கிலோமீட்டர் அனுமதிக்கப்படுது. அதே சமயம் சராசரி வேகம் 70 கிலோமீட்டர்ன்ற அளவுல தேசிய நெடுஞ்சாலைகள்லையும் இருக்கு. அதாவது 100 கிலோமீட்டர் அனுமதிக்கப்பட்டா சாலை தரம் தடுப்புகள் காரணமா சராசரி வேகம் 70 கிலோமீட்டரா இருக்கு. இது 85 உயர்த்த, அதாவது வாகனங்கள் சரியா போகிற வேகத்தை அதிகரிக்க சாலைகள்ல மாற்றங்களை செய்ய மத்திய அரசு முடிவு பண்ணியிருக்காங்க.
இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சீக்கிரமா வெளியாக வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற FasTag நடைமுறையில கூட பலவிதமான சிக்கல்கள் இப்படி இருந்துட்டு தான் இருக்கு. இந்த சிக்கல்களை தீர்க்கிறதுக்கான புதிய விதிமுறைகளை மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலமா இனி யாரும் முறைகேடுல ஈடுபட முடியாது அப்படின்னு உறுதி செய்யறதுக்காக மத்திய அரசு விதிமுறைகளை கொண்டு வந்தாங்க. ஆனா அதையும் தாண்டி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துட்டு தான் இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இந்த FasTag விஷயத்துல எந்த மாதிரி விதிகள்லாம் மத்திய அரசு கொண்டு வரலாம்? நீங்க நேஷனல் ஹைவேல போயிருந்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.